காஞ்சிபுரம் ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் ஆடி மாதம் இரண்டாவது வெள்ளிக்கிழமையொட்டி ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பிரசித்தி பெற்ற காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில் அருகே அமைந்துள்ள ஸ்ரீ ஆதி காமாட்சி கோவில் என அழைக்கப்படும் ஸ்ரீ ஆதி காமாட்சி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் திருக்கோவிலில் இரண்டாவது வெள்ளிக்கிழமையொட்டி ஆதிபீட பரமேஸ்வரி காளிகாம்பாள் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டு லட்சுமி சரஸ்வதி தேவிகளுடன் பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு அலங்காரத்தில் காட்சியளித்து கோவிலின் உட்பிரகாரத்தில் வலம் வந்து பின் திருக்கோவிலில் கொலு மண்டபத்தில் எழுந்தருளினார். சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி ஆதி காமாட்சி அம்மன் ஊஞ்சல் சேவை நடைபெற்றது. திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.